ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஜேட் பிளான்ட் தான் நட போகிறோம். ஜேட் பிளான்ட்டை வந்து கட்டிங்ஸ்லேருந்து தான் நட போகிறோம். என் வீட்டில் வந்து நான் ரெண்டு ஜேட் பிளான்ட் நட்ட வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம வந்து ஜேட் பிளான்ட் வந்து lucky plant, நம்ம வந்து இன்டோர் பிளான்ட்டாக வளர்க்கலாம். ஆனால் வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாமே நம்ம இன்டோரில் வச்சு வளர்க்க முடியாது. ஸோ நம்ம வந்து அதை வந்து கொஞ்சம் நமக்கு வெயில் வந்து ஷேட் பண்ணணும், அந்த மாதிரிப்பட்ட இடத்துல நட்டால் தான் அது வந்து சூப்பராக வளரும். ஸோ இந்த ஒரு ஜேட் பிளான்ட் நல்லா வளர்ந்துருக்கு. இந்த ஜேட் பிளான்ட் பார்த்தீங்களா, அச்சு வந்து இந்த செடியை வந்து முறித்து எடுத்துட்டான். ஸோ நானும் வந்து சரி செடியை இப்படி இப்படிலாம் முறிச்சு முறிச்சிட்டானேன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை வந்து கிளறி பார்த்தேன், இதோட வேர் எங்கே இருக்குது அப்படின்ட்டு. அதில் பார்த்தா அந்த வேர் வந்து அழுகி போயிருக்கு. ஸோ அது நார்மலாக சும்மா தான் மண்ணில் இருந்திருக்கு. இப்போ இவன் எடுக்கும்போது அந்த செடி அப்படியே மொத்தமாட்டு எடுத்து வந்துடுச்சு கையில். ஸோ இப்போ வந்து அந்த செடியை வந்து நம்ம நட தான் போகிறோம். நான் வந்து இந்த மண் எல்லாமே நம்ம கீரை செடி நட்டிருந்தோம்ல, கீரை வந்து ஃபுல்லும் அந்த மா மாடி தோட்டத்தில் இருக்க எல்லா பாட்லேயுமே அந்த கீரையோட சீடு ஃபுல்லும் ஸ்ப்ரெட் ஆகி எல்லாமே முளைச்சி நிற்குது. ஸோ இந்த பாட்டில் இருக்கிறது நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மண்ணை மறுபடியும் உதிரி உதிரியாட்டி எடுத்துக்கிட்டு நம்ம இந்த பிளான்ட்டை வந்து நல்லா கட்டிங்ஸ் போட்டு இதை வந்து நட்டு வளர்த்தி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை பண்ணியிருக்கிறேன். நான் ஜேட் பிளான்ட்டை வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து கட்டிங்ஸ் போட்டு வளர்க்குறது. ஸோ இந்த பார்த்தீங்களா, இதை வந்து நமக்கு தேவையான அளவு நம்ம ஹைட்டில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு ஒரு செடியை. ஃபஸ்ட்டு வந்து அந்த நம்ம ஆல்ரெடி வாங்கினோம்ல அந்த செடியை வந்து சைடு கிளையெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு அதை மெயின் செடியாட்டு நட்டுட்டு மற்ற மாதிரி இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன கிளைகள் இருக்குல்ல அதை தனித்தனியாக நடலான்னு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம மண் கலவை ரெடி பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து இந்த பெரிய ஜேடை நட்டாச்சு. நட்டதுக்கப்புறமா இதோட சைடில் எல்லாமே அந்த குட்டி குட்டி பிளான்ட்டை நட்டுக்கிட்டு இதெல்லாம் நல்லா துளிர்த்து வந்ததுக்கப்புறமா வேறு பாட்டில் மாற்றலாம் அப்படின்னு நினச்சி தான் இப்படி நட்டுருக்கிறேன். ஸோ இது நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா இந்த செடி எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து இந்த இன்டோர் பிளான்ட்ஸு இது மட்டும் ஜேடு மட்டும் இல்லை, நம்ம மணி பிளான்ட்டாக இருக்கட்டும், என்ன செடியாக இருந்தாலும் நம்ம இன்டோரில் வந்து நம்ம வைக்கும்போது அதுக்கு வந்து சூரிய ஒளி படாது. அப்படி சூரிய ஒளி படாமல் இருந்தால் அதோட க்ரோத்து நல்லாவே இருக்காது. ஸோ நம்ம எப்போவுமே லைட்டாக அந்த சூரிய ஒளி படுறது மாதிரி நம்ம ஜன்னல் பக்கத்துலலாம் வச்சோன்னா அதுக்கு தேவையான சூரிய ஒளி சன்லைட் வந்து கிடைக்கும். ஸோ அது வந்து சூப்பராக வளரும். Thank you friends. என்னோட அந்த அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.